வித்தியாசம்ன்ற ஒரே வீடியோ தான், குக்கிங் வீடியோ தான். ஆனா என்ன வேண்டியதுன்னா நிறைய இது எல்லாமே இருக்கு. என்ன
கூட
கணக்கு தூளும் சரி கட்டா தூளும் கணக்கு தூளான்னு வேற சந்தோஷோட வேற.
தேசி.
நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிடுறேன்.
சும்மா சொல்லி பாக்குறீங்களே.
சும்மா சொல்லி பார்த்தேன். சுடுது போல இருக்கு. என்ன சமையல் முடிகிற நேரம் பார்த்து வர்றீங்க? எனக்குண்டா வழியில நின்று. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு. நீங்க சொல்லுங்க. நான் ரெண்டு ஆஹ் சந்தோஷம்.
நான் சந்தோஷ்.
அவர் என்ன அங்காள அனுப்பார். உண்மைக்குமே பாத்தீங்கன்னா நிறைய நாளுக்கு அப்புறம் எங்களோட வீடியோல பாக்குறீங்களா என்ன?
அதான்.
உண்மைக்குமே நாங்க கொஞ்ச நாளாவே வீடியோ எதுவுமே பதிவு செய்யலாம் போயிட்டு. இப்ப நானும் கொஞ்சம் வேலையாகவும் உடம்பு சரியில்லை அப்படி இருந்து மாமான கடைக்கு வேலையாகவும் போறபடியா கொஞ்சம் வீடியோ ஒன்றுமே பதிவு செய்யலாம் போயிட்டு மாமா கொஞ்சம் அவசர வேலையிலண்டபடியாகவும். அப்ப அதனால எனக்கும் அந்த ஊசி போட்டது பெருசாண்டு மாமன கடையிலையுமே பெருசா வேலை செய்யறேல. சும்மா ஒன்று ரெண்டு பிளவுஸ் ஒரு கதைச்சு கொடுத்தேன்னா மறுபடி போய் சும்மா கேம் இருக்கிறேன் நான். என்னடா கை ஊசி போட்டதானே, அதனால எனக்கு அந்த வலி இன்னும் மாறையில. ரெண்டு ஊசியோட அப்படியே நான் மயங்கினா மயங்கினா தான். அப்ப அதனாலவே கொஞ்ச நாளா நாங்க வீடியோ ஒன்றுமே பதிவு செய்யலாம் போயிட்டு. அப்ப இன்றைய தினம் நிறைய நாளுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ, அதாவது இன்றைக்கு குக்கிங் வீடியோ. வித்தியாசம்ன்ற ஒரே வீடியோ தான், குக்கிங் வீடியோ தான். ஆனா என்ன வேண்டியதுன்னா நிறைய இது எல்லாமே இருக்கு. என்ன பாருங்க, பார்த்தாலே தெரியும். நானே போய் கடையில போய் நானே போய் ஆஹ் இது சமைக்கிற தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கணும். நான் என்னது கேஸ் அங்க இருக்குன்னு தானே அது
கேஸுங்க கேஸ். அப்ப என்ன நடு சுட போறீங்க?
அதெல்லாம் சுடுவோம். முன்னுக்கெல்லாம் பட்டோணும். அப்ப நாங்க இன்றைக்கு என்னென்ன சாப்பாடுன்றான் பார்க்க போறோம். என்னென்ன சாப்பாடு, என்னென்ன மாதிரி சமையல், அதே மாதிரி பின்னேரம் ஒரு வித்தியாசமான என்னன்னு சொல்ற இனிப்பு சாப்பாடு இல்லாம அன்றைக்கு ஒரு வீடியோலாம் பதிவாக போகுது போல இருக்கு.
நான் சொல்லட்டா?
அப்ப நாங்கள் அப்படியே தொடர்ச்சியா நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். இப்ப எங்களை வீடியோ போறது முன்னுக்கா எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கு.
பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணா நாங்க போற வீடியோ உடனே உடனே வரும்.
ஓ
இப்ப வாங்க வீடியோ போலாம்.
இப்ப வாங்க நாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
வந்தாங்க.
அப்ப நாங்க வீடியோக்குள்ள வந்துட்டோம். முன்னுக்கு நான் இன்றைக்கு செந்திரன் உண்மைக்குமே இன்றைய தினம் அண்ணாவோட ஒரு வேலை அலுவல், அதாவது அண்ணாக்கு கதவு வேலை ஒன்று வந்தது. அப்ப அண்ணாக்கு வேலை என்றபடியா செந்திரனை செய்ய சொன்னவர். அவர் செந்திரன்ட்ட கொடுத்துருக்கு. அப்ப செந்திரன் போயிட்டார். அண்ணா செந்திரனும் அந்த சாமான்கள் எல்லாம் வாங்கணும்னுட்டு அப்ப அவையில் ரெண்டு நேரமே போட்டினோம். அப்ப நான் செந்திரன் வர்ற கடையில அரவாசி கடை வீடியோ எடுப்போம். இந்த அவர் வந்தோடனே மிரட்டுமே நின்று என்ன பாவம் தானே எல்லாத்தையும் கேட்டு அடிப்பி அடியும் தருவார் எனக்கு. நான் முன்னுக்கும் லொவிய காட்ட போய் என்னென்ன வாங்கினான். லொவிய காட்டுறது எங்கட வீட்டு பக்கத்து இருக்கிற வாயன
ம் என்கிட்ட ரெண்டு அடி அடிச்சா கடை.
ம் எங்களோட வீட்டுக்கு நேரா. அப்ப அவாட்டான் போய் நாங்கள் சமைக்கிற தேவையான பொருள் எல்லாம் வாங்கிக்கொண்டு வந்தேன். என்னென்னு பார்ப்போம்.
முதலாவது எண்ணெய் வாங்கி கொண்டு வந்தேன். சரியோ, எண்ணெய். இது பாத்தீங்கன்னா வாழைக்காய். இது வாங்கியில எங்களோட அம்மா விட்டு இருந்தேன் வாழைக்காய் அம்மா தந்தவா.
சுட்டவா
மற்றது இதெல்லாம் பாத்தீங்கன்னா கத்தரிக்காய் இல்லைங்க,
கத்தரிக்காய். இதை மறக்கவே இல்லை எனக்கு கல்
நாலு கத்தரிக்காய் வாங்கி கொண்டு வந்தேன் நான். அடுத்தது பாத்தீங்கன்னா இது உப்பு பேக்கெட்டு, அதாவது தூள் உப்பு. லொவிய கடனை தான் வந்தது விளாம் போடப்ப தூள் உப்பு.
ரோசை போட போறீங்களோ?
மற்றது இது அரிசி.
என்ன அரிசி?
அதாவது நாங்கள் வாங்கித்தான் கூட வைக்கிறோம் அரிசி. அப்ப இப்ப கொஞ்ச நாளாவே வேலையில இது வளர்ந்தபடியா வாங்குறேன். அப்ப லோவிய கடை போய் அரை கிலோ அரிசி வாங்கினாங்களே. எனக்கு இல்ல, இது பால் பொனி அரிசி.
என்ன அரிசி? வெள்ளை அரிசியோ?
இரவுக்கும் பாலுக்குமே எங்கள் ரெண்டு பேருக்கும் வடிவா காணும். அப்ப இன்றைய தினம் இவையிலும் எங்களோட சாப்பிட போறாரு என்ன, அதாவது சந்தோஷம் மற்ற தம்பியுமே. என்னண்டா அம்மா அண்டைக்கு ஒரு அலுவலா வழியில போயிட்டா, அப்ப அதனால வேலைக்கு இன்றைக்கு. ஆனா எங்கள் நாலு பேருக்குமே இவ்வளவு காணும். அடுத்தது இது சவ்வரிசி வாங்கி கொண்டு வந்தேன் நான். இது ஏன்னு புறதான் சொல்லுவேன்.
இது சொல்லக்கூடாது, சஸ்பெண்ட்.
இது அதே மாதிரி சீனி அதுவும் வாங்கி கொண்டு வந்தேன் நான்.
அதுவும் சொல்லக்கூடாது.
இது பாத்தீங்கன்னா ரச்சி சரக்கு தூள் தூள் இல்லையா, சரக்கு தான் தந்தவா. ஆனா ரச்சி சரக்கு தூள்ல பெருசான வாசமே இல்லை. ஆனா அந்த சரக்கு தூள்ல வாசம் கூடயா, அப்ப அதனால சரி என்னடா ஓமாண்டுட்டு வாங்கினேன். அதே மாதிரி இது வெங்காயங்கள்,
எல்லாரும் நினைக்கப்படுறோம் ஏன் சீனி இந்த கறிக்கு
இங்க வெங்காயமும் வாங்கி கொண்டு வந்தேன். அதானே என்ன இது தேசிக்காய். ஐயோ தேசிக்காய் எனக்கு அது ஒரு தேசிக்காய் தான் கொண்டு கேட்க, இந்த தேசிக்காய் நூற்றி இருபது ரூபா. என்ன சொல்ல, நான் தேய்ச்சி போட்டேன் நேனு கேட்க ஒரு கிலோ தேசிக்காய் இப்ப ரெண்டாயிரம் ரூபாவா. நான் சொன்னேன் இனிக்காலத்துல சமைக்கல அது ரெண்டு. சரி நாட்டின நிலைமை இப்ப வேறங்க, இந்த தேசிக்காயே உண்டு நூற்றி இருபது ரூபாண்ட.
தேசிக்காய் மரம் வைக்கும்.
ஆனா கறிக்கு கட்டாயம், அதுவும் தச்சு கறிக்குன்னா தேசிக்காய் கட்டாயம் தேவைதானே என்றுட்டு வாங்கிக்கொண்டு வந்தேன் நான்.
அடுத்து
இது தக்காளி பழம், இஞ்சால க கறிவேப்பம் இல்லை
கீரை புள்ள. இதுக்கு கீரை புள்ளையுமே இருக்குல்ல, இதுக்கு
எதுக்கு? ஓ சரி, இது பில் இவ்வளவு பில்ல.
பில்லு.
சரி ஓகே, இவ்வளவு தான் நாங்கள் இன்றைக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். முன்னுக்கு நாங்கள் உப்பை போடுவோம். உப்புக்கு என்ன சந்தோஷம்,
ம்
அதுக்கு முன்னுக்கு உப்பை வெட்டி போட்டு ஐயோ
பாத்தீங்களா?
பிஞ்சிட்டு, ஆனாலும் கொஞ்சம் பயமா தாங்க இருக்கு. பிஞ்சிட்டு ரைட்.
என்ன சீனி
எனக்கான உண்மைக்குமே அந்த கட்டி உப்பு மேல தூள் உப்புலாம் விருப்பம். ஏன்னு தெரியல, அது எல்லாத்துக்குமே நல்லந்தானே.
எனக்கும் தான் அந்த கட்டியா இருக்கு, அது கடிக்கும் போது அந்த சாப்பிடும் போது டங் டங்.
உம் அப்ப அதனாலே தூள் பண்ணா சோறு இல்லையேன்னு வாங்கணும் தான். அதே மாதிரி இந்த பக்கெட்டு லோ நூற்றி ஐம்பது ரூபாவாம் ஒரு பக்கெட், ஒரு கிலோ.
இந்த கேட்டா
ம் ஒரு கிலோ பக்கெட் இது நூற்றி ஐம்பது ரூபாவாம். ஆனா முதல் உப்பு பக்கெட்டு தூளுப்பு தான் மலிவு.
முதல் வித்த விலை நூறுரூவா.
இப்ப தூளுப்பு முறைவில்லை, ஆனா கல்லுப்பு முறைவில்லை. சரி
முதல் தூளுக்கு நூறுரூவா.
இப்ப ரைட். இனி நாங்கள் முன்னுக்கு மரக்கறிகள் எல்லாம் மட்டும் என்ன சந்தோஷ்.
எல்லா மரக்கறியும் வெட்டுவோம். அப்ப முன்னுக்கு தண்ணியை விட்டுட்டு
தண்ணி கழுவிட்டு சக் சக் சக்குன்னு விட்டா சரியா இருக்கும்.
கழுவிட்டு இப்ப கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும். இன்னொரு தட்டு அடுப்பம். எங்க ஓடி ஓடி திரியிறீர்? ம் மழுவலாண்டா காணும் உங்களுக்கு. ரைட், நாங்கள் முன்னுக்கு வெங்காய கத்தரிக்காயை வெட்டுவோம். நமக்கு இந்த கத்தரிக்காயில வெட்டுவோம். வேலை எல்லாமே என்ன இப்படி இருக்குன்னு பார்ப்பீங்க. வேலையெல்லாம் நான் நேற்று வாங்கினேன் கத்தரிக்காய் ஓவிய காட்ட. இது அப்போ வந்த உடனே பார்த்தேன் நான். அப்போ கத்தரிக்காயும் சரியில்லாததானே, பார்த்து பார்த்து தான் போட்டோணும் கத்தரிக்காய். பயம் எனக்கு கத்தரிக்காய் விட்டுருன்றாது. பாருங்க, ஒரு சமையல் சமைக்க அவ்வளோ ஜெத்து தேவை எனக்கு. நிறைய நாளாவே உங்களோட உறவுகளை மிஸ் பண்ணியிருப்பினமாட்டே எனக்கு தெரியும். அதுக்காண்டி தான் செந்திரன்ட்டு சொன்னாண்டே. கண்டிப்பா நேற்று கொஞ்சம் மேலே கூடியமா இருந்துச்சு. அப்படி இருந்தும் வீடியோ ஒன்றும் பதிவு செய்யலாம் போயிட்டு. ரைட், இங்காலையும் கத்தரிக்காயல் வெங்காயம் என்னத்துக்கு ரெண்டே தினம் என்னென்னண்டா சோறு சமைக்க போறேன். மிச்சம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். மற்றது கத்தரிக்காய் அது என்னன்னு சொல்ற, கொஞ்சம் அந்த காஞ்ச தன்மையா கிடக்கிறபடியா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு ஆள் பார்க்க. லோவிய கடை போய் இந்த ரெண்டு தக்க கத்தரிக்காய் இன்றைக்கு வாங்கினா அந்த ரெண்டு நேற்று வாங்கினா. அப்ப சில நேரம் கத்தரிக்காய் கறி கைக்கிற மாதிரி இருக்கு. அது அந்த சில நேரம் கத்தரிக்காய் சரியில்லையா, அது என்னன்னு எனக்கு பாக்குறேன்னு எனக்கு உண்மையா சத்தியமா தெரியாது.
கருப்பு கலர்ல இருக்கிறது கூடாதான்.
என்னதுங்க
கருப்பு கலர்ல இருக்கிறது கூடாதான் உள்ளுக்கு.
அப்படி ஒண்ணுமே இல்ல. இல்ல கத்தரிக்காயே சில நேரம் கைக்குத்தன்மையா இருக்குது. அது ஏதோ நாள் செண்டதோ கைக்கிற கத்தரிக்காய்ன்னு சொல்லுவினமா. இப்படிதான் லோவியக்காக சொன்னுவேன் கடையில. அவங்கள இப்ப இல்ல மரக்கறியும் போட்டோணுமே சந்தோஷ் குருகுறான்ட்டு.
அத்தான் வேற டைம் வேலைக்கு வந்து உடனே இருக்கு
என்ன தானங்க போகணுமே
வேலைக்கு.
வேலையை போயில வேலையை பார்க்க தான் போனேன் நம்பி.
அப்ப அண்ணாவோட
ம் அண்ணாவோட ரைட்டு.
இந்த நேரம் பாட்டு பாருன்னு போகுது.
இதை நாங்கள் தண்ணிக்குள்ள போட்டு கழுவுவோமே.
நேரம் இன்றைக்கு கூடயே போய் கொண்டு கண்ணபடி இப்ப
ஓ சரி, இப்ப எத்தனை மணி நேரம்?
வாழைக்காய் வெட்டினாலே கை கறக்குமா தெரியுமா? அது முன்னுக்கு உங்களுக்கு
பதினொன்றரை ஆகுது.
நேரமோ? ஆனா நான் எத்தனை மணிக்கு சமைச்சிருவேன்? டக்குன்னு இப்ப சமைச்சு முடிச்சிருவேன் என்ன.
நீங்க ஒரு முட்டை அதை சமைச்சா பன்னெண்டரை ஆகுது.
ம் அதே மாதிரி கத்தரிக்காய்க்கு வாழைக்காய் போட்டு வச்சாலும் உண்மைக்குமே ஒரு தனி டேஸ்ட்டு தான்.
எனக்கும் வாழைக்காய் பிடிக்கும்.
உங்களுக்கு இல்லோ உங்களுக்கு வாழைக்காய் இன்னும் பொரிச்சு தின்ன விருப்பம் என்ன?
ம் இந்த பொரிச்சு. ம்
நல்லா பொரிச்சு சாப்பிட ரெண்டு ஒருக்கா இந்த வாழைக்காய் எங்களோட அத்தை கீரி மேலையிலேருந்து கொண்டு வந்து வா நான் சொல்லியிருந்தேன் முதல் வீடியோவில். அப்போ அதைத்தான் நாள் நல்ல வடிவா விட்டோடே பஜ்ஜி செய்கிறது, வாழைக்காய் பொரிச்சு சாப்பிட்றேன்னு. ம் ரைட். கத்தரிக்காய் பட்டியா
அம்மா இல்லாட்டி நானே எடுத்து சீவிட்டு வட்டி வட்டி வட்டிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்ருவேன்.
அப்படியா? அடுத்து நாங்கள் இந்த வெங்காயத்தை உரிப்போம். எனக்கு தோல் இனி நாங்கள் இந்த தோலெல்லாம் உரிச்சு வெங்காயம் எல்லாம் வெட்டி தக்காளி பழம் எல்லாம் வெட்டி என்ன சந்தோஷம் எல்லாம் வெட்டினோடனே பார்ப்போம் என்ன.
ம்
சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா எல்லாமே வெட்டியாச்சு. அதே போல் இங்கால பார்த்தீங்கன்னா சோறு அவியுது. அங்கட பால் பண்ணி அரிசி சோறு அவியுது. இங்கால பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் கத்தரிக்காய் அவிஞ்சு நல்ல வடிவா வந்துட்டு நாங்கள் இனி அதை நாங்கள் நல்ல வடிவா மசிக்கணும். அப்போ மசிச்சு பால் எல்லாம் விட்டு தான் இனி கத்தரிக்காய் வெள்ளைக்கறி காய்ச்சணும். இங்கால பார்த்தீங்கன்னா எல்லாமே வெட்டி வச்சுட்டேன். வெங்காயம் வெங்காயம் இவ்வளோ மெயின் யோசிப்பீங்க. வெங்காயம் சம்பலுக்கும் வெங்காயம் கறிக்கும், இது தக்காளி பழம், இது இஞ்சி முள்ளியும் தேசிக்காய் கருவேப்பமில்லை, இது ரச்சி சரக்கு தூள் பேக்கேஜ். இங்கால கட்டைத்தூள் தூ என்ன சம்பலுக்கு உப்பு தூள் எண்ணெய் கடுகு பெருஞ்சீரகம் எல்லாமே எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். கத்தரிக்காய் வாழைக்காய் நல்ல வடிவா அவிய விட்டேன் நான் இல்லோ. அப்போ நல்ல வடிவால் அவியிற இருந்து அப்போ நாங்கள் இனி வேறையும் கத்தரிக்காய் கறிக்க நல்ல வடிவா மசிக்கணும் கத்தரிக்காயா. ஐயோ கொஞ்சம் வாழைக்காய் கொஞ்சம் அவியணுமா. அப்போ இனி வே நல்ல வடிவா அவிஞ்சு நான் நல்ல வடிவா மசிச்சதுக்கு அப்புறம் கத்தரிக்காய் கறிக்கெல்லாம் காய்ச்சிட்டு சோறை நல்ல வடிவா ஐயோ பொங்கலோ பொங்கல் சோறை நல்ல வடிவா வடிச்செல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் இறைச்சிக்கறி காய்ச்சி. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டுமே காய்ச்சி முடிச்சிட்டோம். வெள்ளைக்கறியும் வச்சாச்சு, அதே மாதிரி சோறும் காய்ச்சியாச்சு. எனக்கு அந்த ஓ அடுத்தது இறைச்சிக்கறி.
அதுக்குள்ளே காய்ச்சிட்டீங்க.
இங்கே வந்து பாருங்க, இறைச்சிக்கறிக்கு எல்லாம் மட்டினா தானே. இங்கே இருங்க மாட்டு இறைச்சி என்ன நாங்கள் வாங்க மாட்டு இறைச்சி. இது பார்த்தீங்கன்னா வெள்ளனையை பார்த்துருப்பீங்க. இங்கால தூள் உப்பு எண்ணெய் ரைட் வையுங்கோ. நாங்கள் இனிமே கறி காய்ச்ச தயாராகும். என்ன சந்தோஷ்?
ம் கறிகாசு
நான் என்ன செய்யணுமாண்டா, என்னவோ ஆள் இதுக்குள்ள
பாத்தீங்களா? கையை வலிக்கீங்க.
சுடாது எனக்கு. சரி, நாங்க முன்னுக்கு மாட்டிறைச்சிக்கு என்ன
கையை ஒண்ணு போட்டுட்டு கையை வைக்கணும்.
ஆ வச்சுட்டு சுடுங்கோ. நீங்க
அப்படியே பொறிஞ்சாவிஞ்சு
புரிஞ்சா பிஞ்சு வந்துடும். மாட்டிறைச்சிக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தா தான் நல்லா இருக்கும். என்ன இருக்கிற அவ்வளோத்தையும் விடுவோம், இப்பதான் டேஸ்டா வரும். ஓகே, சட்டி போட்ட கையோடய சூடு ஆறிட்டு அது மட்டும் தெரியுது. இங்க பாத்தீங்கன்னா நாங்க முதல் தடவையாக வெங்காயம் போடுவோம். என்ன வெங்காயம் இதெல்லாம் நாங்க ரெண்டு கடுக்க போறோம் வதக்குறதுக்கு. அடுத்தது இதோட சேர்த்து பெருஞ்சீரகம், தேவையான அளவு பெருஞ்சீரகம். கடுகு முடிஞ்சு உண்மைக்குமே அப்ப வாங்க இல்லை, அதனால கடுகு இல்லை. அடுத்தது கருவேப்பம் இல்லை என்ன. ஓகே, இந்த மூன்றும் தான் வதக்கணும்.
என்ன தெரிக்குது?
என்னது?
அண்ணா தெரிக்குது.
ஓ கறிக்குதோ? ஆ சரி, ஆனா நல்லா இருக்கும் தெரியுமா வதங்கிக்க. இதுக்குள்ள இப்ப உள்ளியும் போடணும். ஆனா நாங்கள் இதுல இப்பதான் கத்தரிக்காய்க்கு மரவாசி வெங்காயம் எடுக்க போறோம். வதங்கினோன்னு கத்தரிக்காய்க்கு போட எவ்வளவு வேணும்? சந்தோஷம், அந்த கத்தரிக்காய் தூக்குங்க வந்து வாங்க. ஆனா நல்ல வாசம் அடிக்கும். வாங்கோ, இங்க நாங்க நல்லபடியா கத்தரிக்காய் கறி காய்ச்சி தான் வச்சிருக்கு. அப்படி இருக்கட்டும் வெறும் இங்கால் இந்த கொஞ்சம் ஸ்லோவாகணும் போலாங்க.
இது ஒண்டா போட்டோன்னே அவிஞ்சிடும்.
எனக்கெல்லாம் என்னது?
இது
ஆ எதுவல்?
வெங்காயம், கருவேப்பிள்ளை, பெருஞ்சி
ஆ வெங்காயத்துக்கு உப்பு போட்டா உண்மைக்குமே வதங்கிடும். நான் இதுலதான் கத்தரிக்காய்க்கும் போட போறபடியா உப்பு போடலாங்கிறேன். சரி, அது வதங்கிட்டேன். ஓகே, இதுல நாங்கள் இப்படி அரைவாசி எடுத்து ஈஸியான வேலை, வதக்கி பொரிக்க தேவையில்லை. இதுல இருந்தே கத்தரிக்காய்க்கு போடுறேன் நான். அநேகம் நான் இப்படிதான் போடுறேன். நான் நிறைய பேர் இப்படிதான் போடுறேன், நான் மட்டும் என்ன, நிறைய பேர் இப்படிதான் போடுறேன். சரி, இனிமே தான் நாங்கள் இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கிற உள்ளி, என்ன உள்ளி
உள்ளி பார்த்து தேசியாவில் பார்த்தது.
இவ்வளவு தேசிக்காய் பயப்படுறாங்க நீங்க.
இது இடிக்கணும்ல அவங்க,
ஆ உள்ளி மிஞ்சியும்
இது இடிக்கணும்ல.
எது இல்லை இல்லை, அது உங்களோட அம்மா தான் அடிக்கிறவ, நாங்க அடிக்கிறே இல்லை.
இது
அடுத்தது நான் இது இதாக தான் போடுறேன் நான், அப்பதான் டேஸ்ட் இன்னும் கூடியா இருக்கும். கருவாப்பட்டை
கருவாப்பட்டையா?
ம் இதுக்கு பேர் கர் கருவாப்பட்டை தான்.
ம் கருவேப்பிள்ளை இல்லையோ அது செய்கிறது.
கருவேப்பிலை சொல்றல, கருவாப்பட்டை நான் சொல்றது. ஓகே, கருவாப்பட்டை
அடுத்தது
எல்லாம் போட்டு அதுக்கு பெருஞ்சீரகம் வந்தது. நாங்கள் பெருஞ்சீரகம் ஏற்கனவே போட்டுட்டோம் தானே, அப்ப பிரச்சனை இல்லை என்ன.
தேவையில்லை.
ம் அடுத்தது தக்காளி, எடுத்து வச்சிருக்கிற தக்காளி.
தக்காளி.
நாங்கள் அடிக்கடி அடிக்கடி காய்ச்சி நாங்கள்லான
அப்ப சம்பலுக்கு
சம்பளுக்கு என்ன தக்காளி பழம் தான் இருக்குதோ?
இந்த வெங்காயம்
வெங்காயம் இங்கே கிடக்கு தானே, அதுக்கு தான் சேர்த்து வட்டினாங்க. ஓகே பாருங்க, இன்னுமே வதங்கிட்டு இங்க வந்து பாருங்க சந்தோஷம்.
வாச தூக்கு
அதில் இன்னுமே வதங்கிட்டு நம்ம வந்து இனி நாங்கள் இப்படியே இந்த ரச்சியை போட்டு நல்ல வடிவா
வதக்கணும்.
வதக்கி அவிய விடணும். ஓகே, இனி என்ன இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு. ஐயோ உப்பு கரண்டியை காணையில அங்கே இருக்காகும் உப்பு கரண்டி.
எடுத்துட்டாரு.
ஓ எடுத்து தாங்க உங்களுக்கு செல்ல கையால வேலை செய்யறேன்டா உங்களுக்கு புழு வந்தானே. ம் நாங்கள் உப்பையும் போடுவோம். போட்டுட்டு ஆளை கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நல்ல வடிவு அவிஞ்சு வந்தோம்னா பார்ப்போம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா ரச்சி இஞ்சால் அவியட்டு நாங்கள் சம்பல் செய்வோம்.
அப்ப
என்ன சந்தோஷம்.
ஓ
இங்க வேறங்க வெங்காயம் பட்டி தானே வச்சிருக்கு. இனி நாங்கள் இதுக்குள்ள சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது தூள் உப்பு தானே.
உப்பு
அப்ப பயமில்லாம போடலாம். என்ன பயமில்லாம போடலாம்னா அதுக்கான கூட போடுறே இல்லை. தூள் உப்பும் போட்டு இஞ்சால பார்த்தீங்கன்னா கட்டைத்தூள்லாம் நான் போடுறேன். நான்
சரி, கட்டத்தூள் மெதுவா போடுங்க, சொட்டு கொஞ்சம்.
நீங்க சொன்னாங்க எனக்கு தான் போடுவேன். சரி, கணக்கு தூளும் சரி கட்டை தூளும் கணக்கு தூளுன்னு வேற சந்தோஷோட காய்ச்சி காய்ச்சி.
சரி, கூடையா போடுங்க.
சரி, இனி தேசிக்காய் புளி.
தேசிக்க. அப்ப இதுக்கு கறிக்கு
தே கறிக்கு நிறைய புளி தேவைப்படும். ஏன் தெரியுமோ?
ஏ
தக்காளி பழம் இல்லை போட்டேனா.
அப்ப புளியே வேண்டாம்.
ம் சரி, இனி சம்பலுக்கு புளியும் அதே மாதிரி இங்கால கத்தரிக்காய்க்கு புளியும். ரைட்டோ?
இது தெரிஞ்சிருந்தா தேசிக்காய் வாங்கிட்டு என்ன
நல்லா புளிக்கணும்,
என்னது
எனக்கா
நல்லா புளிக்கணும்.
நல்லா புளி என்னென்ன? ரைட், இது கத்தரிக்காய்க்கு
அது சம்பளுக்கு.
நூற்றி இருபது ரூபா.
கத்தரிக்காய்க்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு. கத்தரிக்காய் கறி சூப்பர். இது சம்பலும் ரெடி. இதோடங்கட என்ன
சரி, சமையல் முடிஞ்சு.
சமையல் முடியுது.
அடுத்து இனிப்பும் செய்யும்.
என்னதுங்கோ?
இனிப்பு இனிப்பு
அது இப்ப இல்லை, பிறகு
அது பின்னேறம் வேலை
என்ன இனிப்பு?
சொல்ல மாட்டேன் நாங்க.
சொல்லக்கூடாது, ரகசியம், பரம்பரை ரகசியம்.
ஓகே ரைட், சம்பல் எல்லாம் ரெடி. நான் சந்தோஷம் செஞ்ச பார்த்தாலே தெரியும் உங்களுடைய சம்பல் எல்லாம் ரெடி ஆயிட்டு.
காட்டுதோ பாப்பா சம்பள
இங்க பாருங்க. சரி, அதே போல அப்படியே நாங்கள் ரச்சியையும் பார்ப்போம்.
சு ஆ இந்த வடிவா அவிஞ்சு வந்துட்டாரு என்ன.
வா,
இன்னும் கொஞ்சம் கிடக்கு போல இருக்கு. நான் அவிய ம் இனி அப்ப இவர் அவியாட்டுமே நான் இருந்து நாங்கள் இவர் அவியாட்டு நாங்கள் அடுத்த கட்டம் அவிஞ்ச உடனே பார்ப்போம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா ரச்சிக்கு நல்ல வடிவா அவிஞ்சிட்டு சந்தோஷ். நாங்கள் இனி அடுத்த கட்டம் தூள் போட போறோம். தூள் போட்டுட்டோம் என்ன சந்தோஷத்துக்கு பசி வேற வந்துட்டான்.
ஆனா பார்க்க இதாக கிடக்கும்.
ரச்சி கறி கொஞ்சம் தூள் உண்டனே தான் இருக்கு. இப்படித்தான் சொல்லி நேற்று போட்டு சந்திரன் சாப்பிடவே இல்லை உரைப்பில்.
நீங்க அப்படித்தான் போடுறது அள்ளி.
அதுதான் என்ன.
இன்றைக்கு கறியில் எல்லாருக்கும் இது அம்மி
ஓகே சரி, எங்களுடைய ரச்சி கறி ரெடி ஆயிடுச்சு.
இறைச்சி கறி ரெடி. என்ன சொல்,
ஈஸியான வேலை ரச்சி கறி எல்லாம்.
அதுக்குள்ள சமைச்சிக்கல, ஒன்றரை மணி தானே ஆகுது.
ம் ஒன்றரை மணி தேவை மாதிரி எல்லாமே செஞ்சாச்சுன்னு. அதுவும் நானே ரச்சி வெட்டின வடிகாண்டே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு உண்மைக்குமே ரச்சியால் மீனோட எல்லாம் வெட்ட தெரியா பெரிய அளவுல. செந்துரன் எல்லாம் வெட்டி கொண்டு வாரவர் ரெண்டே தினம் வெட்டாம கொண்டு வந்துட்டேன். பெரட்டு மண்டா பார்த்து கொண்டு இருக்கின்றேன் காலுக்கு. அதனால இனி நான் இதுவும் இங்கே வேறங்க போட்ட கையோடய எல்லாம் நல்லபடியா கொதிச்சுட்டு நாங்கள் இப்ப ரக்கேக்கையும் கொஞ்சம் கருவேப்பம் இல்லை மேலாப்புல என்ன தூவிட்டான். தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு ஓகே எங்களுடைய கச்சி கறி எல்லாம் ரெடி ஆயிட்டு.
வாசனை தூக்கு ரெடி.
அப்ப நாங்கள் எல்லாம் இனிமே சந்தோஷம் சாப்பிட்டேங்க பார்ப்போமே. சரி, இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் நல்ல வடிவா சாப்பாடு எல்லாம் முடிஞ்சு என்ன சந்தோஷ். அப்ப நாங்க சந்தோஷம் கோப்பைக்கு சாப்பாடை போடுவோம். இங்க வந்திருக்கோம் சாப்பாட்டை பாருங்க எப்படி எல்லாருமே இருக்குன்னு நம்ம இங்க பாருங்க. இது சோறு, இங்கால கத்தரிக்காய், இது ரச்சி குழம்பு, இங்கால சம்பல் என்ன. ரைட், அப்ப நாங்கள் இனிமே சந்தோஷுக்கு சாப்பாட்டை போடுவோம். ஓகே சந்தோஷ் காணுமா உங்களுக்கு?
காணும் காணும்.
காணும் காணும். சும்மா ஆட்டு நானே என்ன. ரைட், அப்ப நாங்கள் சந்தோஷுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு சந்தோஷ் சாப்பிடுறத பார்க்கல வேணுமே.
ம்
அப்பதான் சச்சின் கரைக்காரங்க. கச்சி குழம்பு சந்தோஷ்க்கு எலும்பு தான் கொடுக்கணும். பாப்தர் வருத்தம். அடுத்தது சம்பல். ரைட், ஓகே. இனி வேறங்க சந்தோஷம் சாப்பாடு. ரைட், இனிமே நாங்கள் சந்தோஷம் சாப்பிடேக பார்ப்போம். ம் சரி சந்தோஷம் என்ன செய்றீங்க?
சாப்பிட்றேன் இனியா.
ஆ பாப்போம் உங்களோட சாப்பாடு.
ம்
சோறு, ரச்சி கறி, என்ன சம்பல், கத்தரிக்காய், வெள்ளைக்கறி. சாப்பிடுங்கோ. சாப்பிடு பார்த்து எப்படி இருக்க நீங்களாம் சொல்லணும்.
அம்மையா இருக்கு.
நல்லா இருக்கும். ஆனா சுடுது என்ன சொல்லுங்க. நான் அப்ப உண்மையா நீங்க சாப்பிடுங்க.
சந்திரன் என்ன வந்துட்டீங்களா?
நெஞ்ச உங்களோட சொந்த என்ன சாப்பிட வந்துட்டீங்களோ?
ஓ, சாப்பாடு டைமுக்கு வந்துட்டேன். சரியா
பாபா உங்களோட சாப்பாடே இருக்கா பாருங்கோ.
பாருங்க.
என்னென்னு தெரியுதா செந்திரனுக்கு?
ஓ, நான் தானே வாங்கி தந்துட்டு போனேன்.
அதனால தெரியுது என்ன. சரி சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் உங்களை காணையில பார்த்துட்டு இருந்தேன்.
நீங்கள் சாப்பிடலையாமோ?
நான் சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிட்டு முடிஞ்சு இருக்கிறீங்கன்றெல்லாம் பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன்.
இல்லாட்டி கணவன் திண்ட மித்தத்தை மிச்சத்தை சாப்பிட்றீங்களா?
ஓய் அப்படி இல்லை, அப்படி ஒரு காலம் இல்லை சொல்கிறேன்.
அப்படி இல்லையே.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்றேன்.
ஆ, சும்மா சொல்லி பார்க்குறீங்களே.
நான் சும்மா சொல்லி பார்த்தேனே. சுடுவது போல இருக்கேனே.
ம்,
சமையல் முடிகிற நேரம் பார்த்து வர்றீங்களா? எனக்குண்டா வழியில நின்று ஒளிஞ்சு நின்றுருக்கீங்க போல இருக்கு.
எனக்கு டவுட்டா இருக்கு. எப்படி பார்த்துட்டா வர்றாரு.
வாங்க, நீங்களும் இப்படி வந்துடுங்க. அப்ப சாப்பிடுங்க.
அப்படின்னு இல்லை, கணக்கான டைமுக்கு வந்துடும்.
சாப்பிட்ற கணக்கான டைமுக்கு என்ன
நல்லா இருக்கும்.
அதான் எனக்கு புரியல.
நல்லா இருக்கு.
சரியா சாப்பிடுங்க இருக்கேன்.
அப்ப நாங்கள் சாப்பிட்டுட்டு பார்ப்போமே. என்ன இல்லாது நானும் சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
அதான். ம், சரியா.
ம் சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா நல்ல வடிவா சமைச்சு நானும் சாப்பிட்டு செந்துரனுக்கும் சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு வலிக்கிட்டு வந்துட்டேன். அதாவது அங்கே வீடியோ எடுக்கலாம் போயிட்டு இந்த ஒரு திடீரென்று ஒரு அலுவலாக நான் இன்றைக்கு அம்மம்மா கிட்ட வந்தபடியா அப்போ அங்கே கடைசி கட்டம் மட்டுமே முடிக்கலாம் போயிட்டு. அப்போ உண்மைக்குமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, என் திடீரெண்டு இவ்வளோ நாளாக வீடியோ போடாமல் திடீரென்று சமைச்சேன் நான். இதுதான் காரணம், பெரிய ஒன்றும் இல்லை. உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாதபடியாக தான் நாங்கள் இவ்வளோ நாளாக வீடியோ போடையில. இனி எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக வரும். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டோம். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம். பாய்.